ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம பார்க்க போகிற வீடியோ விருச்சக ராசி கேட்டை நட்சத்திரம் வாழ்க்கையில் ஒன்றுக்கும் மேற்பட்ட காதல் உண்டு. நிச்சயமாக அது உண்மைதான். 100க்கு 90 விழுக்காடு விருச்சக ராசி கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவங்க ஒன்றுக்கும் மேற்பட்ட காதல் வயப்படுறதுக்கான வாய்ப்பு அதிகம். அதாவது ஒரு பெண்ணை காதலிச்சாங்க, இல்லை ஒரு ஆணை காதலிச்சாங்க, அவங்க வந்து இவங்களை விட்டுட்டு போயிட்டாலும் கூட மீண்டும் காதலிக்கக்கூடிய அந்த ஒரு தன்மை உங்களுக்குள்ளே இருக்கும். பல காதல் வயப்படுறதுக்கான வாய்ப்பு மேக்சிமம் 2, ஒன்று ஃபெயிலியர் ஆகிட்டு அதுக்கப்புறம் வந்து லவ் செட் ஆகி அது திருமணமாகும். அது ரொம்ப பர்ஃபெக்ட். அவங்க அதை இழக்க மாட்டாங்க, மீண்டும் அதை இழக்க மாட்டாங்க. ஆனால் அந்த முதல் காதல் இழக்கிறதுக்கு முழு தவறு இவர்களதாக தான் இருக்கும். அந்த அந்த காதலை சரியான நேரத்தில் வெளிப்படுத்துறதில்ல, இல்லை அவங்களுக்கு சரியான ஒரு ஃபேஸ் கொடுக்காம, அதாவது அவங்களுக்குரிய அந்த அவங்க அங்கீகாரம், இல்லை அவங்கள வந்து மதிக்காமல், இல்லை அவங்களுக்கு உரிய ஒரு மதிப்பு கொடுக்காம இருக்கிறதுனால, இல்லை ஏளனம் பண்ணுறதுனால கூட வந்து அந்த காதல் தோல்வி அப்படின்றது இருக்கும். பட் ஒன்றுக்கும் மேற்பட்ட காதல் கட்டாயமாக இவர்கள் வாழ்க்கையில் இருக்கும் அப்படின்றது தான் வந்து உண்மை. இன்னும் சொல்ல போனீங்கன்னா திருமணம் ஆனதுக்கப்புறம் கூட காதலிக்கிறதுக்கான வாய்ப்புகள்லாம் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அதிகம். அதில் சிலர் வந்து கட்டுப்பட்டவங்க தன் மனைவியே அளவு கடந்து காதலிப்பாங்க, உயிருக்கு உயிராக காதலிப்பாங்க, உயிரை கொடுக்கும் தயங்காமல் இருப்பாங்கன்னு சொல்லி அந்த மாதிரிலாம் இருக்கும். ஏன்னா காதல் திருமணம் ஆனதுக்கப்புறம் கூட சிலர் திருமணம் ஆனதுக்கப்புறம் தன்னுடைய மனைவியை உருகி உருகி காதலிப்பாங்க. அந்த காதல் அப்படின்ற விஷயத்தில் இந்த கேட்டை நட்சத்திரம் முதன்மையாக இருப்பாங்க. அதிலும் கூட அவங்களுக்கு பிடிச்ச மாதிரியே இருக்கிறது ரொம்ப அக்யூரேட்டாக இருக்கும். அதனால் இந்த விருச்சக ராசி கேட்டை நட்சத்திரம் வாழ்க்கையில் பல காதல் வயப்படுவாங்க அப்படின்றதான் வந்து உண்டு, ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும். ஆனால் இதை கண்டுபிடிக்க முடியாதுங்க. அதுதான் இங்கே ரகசியமே. இவங்க ஒருத்தவங்களை பார்த்தாவே இவங்க நமக்கு லைஃப் பார்ட்னராக வந்தால் நல்லாயிருக்கும், அவங்க மேலே அளவு கடந்த அன்பு இருக்கும். ஆனால் அதை உடனடியாக சொல்லிட மாட்டாங்க. அதனாலவே இவங்களுக்கு மேக்ஸிமம் இந்த லவ் ஃபெயிலியர் அப்படின்றது இருக்கும். உயிருக்கு உயிராக காதலிப்பாங்க. அதாவது ஒரு கட்டத்தில் முதல் காதல் தோல்வி அடைஞ்சாலும் கூட அதிலிருந்து ஈஸியாக வெளியே வந்துடுவாங்க. மற்றவங்களை காட்டிலும் இவங்க அதில் ரொம்ப மனமுடைஞ்சு போனாலுமே கூட ஒரு சின்ன யோசனை, அவங்கள விட நம்ம நல்லா வாழ்ந்து காட்டணும் அப்படின்ற அந்த ஒரு சின்ன தீப்பொறி போதும் அவங்க வாழ்க்கையை புரட்டி போட்டுரும். மீண்டும் ஒரு காதலிக்க அவங்க ஸ்டார்ட் ஆகிடுவாங்க. புரியுதுங்களா? ஆனால் மற்றவங்கள காட்டிலும் இவங்க அந்த காதல் தோல்வியை ரொம்ப ஃபீல் பண்ணுவாங்க, மனமுடைஞ்சு போவாங்கன்னு கூட சொல்லலாம், நொடிஞ்சு போயிடுவாங்க. ஆனால் அந்த ஒரு சின்ன விஷயம், அவங்கள விட நம்ம நல்லா இருக்கணுன்ற எண்ணம் இவங்களுக்குள்ளே வந்துடுச்சுன்னா மீண்டும் காதலிக்க ஆரம்பிப்பாங்க. அந்த பாசிட்டிவ் தாட்ஸ் இவங்களுக்கு அதிகமாக இருக்கும். அதனால் ஒரு விருச்சக ராசி கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவங்க ஒன்றுக்கும் மேற்பட்ட காதல் வயப்படுறதுக்கான வாய்ப்பு கட்டாயமாக ஆணித்தரமாக உண்டு. ஆனால் அது வெளி உலகத்துக்கு தெரியாது அப்படின்றது தான் வந்து உண்மை. இது நீங்கள் விருச்சக ராசி கேட்டையாக இருந்தால் அது உங்களுக்கு புரியும். ஏன்னா நீங்கள் அந்த மாதிரி ஒன்றுக்கும் மேற்பட்ட காதல் வயப்பட்டிருப்பீங்க.
ஆனால் காதல் திருமணம் நடந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். உங்களை புரிஞ்சுக்கிட்ட மனைவி வருவாங்க. அதே மாதிரி அவங்களுக்காக நீங்களும் எவ்வளோ வேணாலும் விட்டு கொடுத்து போவீங்க. அது மனைவியாக இருந்தாலும் சரி, இல்லை கணவனாக இருந்தாலும் சரி. ஒரு விதத்தில் இந்த விருச்சக ராசி கேட்டை நட்சத்திரம் காதலுக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க. ஆனால் அதை பெருசாக வெளியே காட்டிக்க மாட்டாங்க. மனசுக்குள்ளேயே வந்து ஒரு கற்பனை கோட்டை அப்படின்ற ஒரு அமைப்பு இருக்கும். காதலுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குற இவங்க காதல் திருமணம் நிச்சயமாக வந்து உண்டு. தன் மனைவியை உயிருக்கு உயிராக காதலிக்கக்கூடிய அந்த தன்மையும் உண்டு. அதனால் நிச்சயமாக இவங்களுடைய வாழ்வியலில் பல காதல் உண்டு. அது வெளியே தெரியாமல் வேணால் போகலாம் ஒழிய, ஆனால் எல்லாருமே காதலிச்சிருப்பாங்க. அதிதரமாக இருக்கும் அது. அது சில கட்டாயத்தின்படி சில தடைகளின்படி அவங்களுடைய காதல் முறிவடைஞ்சிருக்கலாம் அல்லது நின்று இருக்கலாம். ஆனால் காதல் கண்டிப்பாக வரும். அதிலும் மனைவி மீது அதீத காதல் கொள்வாங்க. மனைவி வந்ததுக்கப்புறம் மற்றவர்கள் மீதும் காதல் கொள்கிறதுக்கு சான்ஸ் ரொம்ப அதிகம். அதனால் முடிஞ்ச வரைக்கும் இவங்க மனதை கட்டுப்படுத்தி இருக்கிறது ரொம்ப நல்ல விஷயம்னே சொல்லலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் நண்பர்களுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.